اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் தொடர்ந்து சில செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் தேவைப்படுகின்ற தண்ணீரை இறைவன் அளவோடு வானிலிருந்து இறக்கி வைக்கிறான் என்பதையும், அதை நமக்கு பயன்படுத்த செய்கிறான் என்பதையும் சென்ற தொடர்களிலே நாம் பார்த்து வந்தோம். தண்ணீர் என்பது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மாத்திரம் தேவைப்படுகின்ற ஒன்று அல்ல. மனிதர்களாக பிறந்த எல்லோருக்குமே அந்த தண்ணீர் அவசியம். எனவேதான் இறைவன் வானிலிருந்து இலவசமாக அந்த தண்ணீரை நமக்கு தருகின்றார். அது பெரிய ஒரு அருள் கொடை, பேருபகாரம். அதை நாம் அளவோடு பயன்படுத்த வேண்டும். வீண் விரயம் செய்வது கூடாது. ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் பார்க்கின்ற பொழுது தண்ணீரை வீண் விரயமாக அதை செலவு செய்யக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். வீட்டை கழுகுகின்றோம், வாகனங்களை கழுவுகின்றோம், குளிக்கின்றோம், கழிவறைக்கு செல்கின்றோம் என்ற பெயரிலே தண்ணீரை எந்த அளவிற்கு செலவு செய்ய முடியுமோ, வீண் விரயம் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு வீண் விரயம் செய்யக்கூடிய ஒரு அவலமான சூழல் இன்றைக்கு பரவலாகவே காணப்படுகின்றது. சில நாடுகளிலே, ஏன் இந்திய திருநாட்டில் சில மாநிலங்களில் குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாமல் பல மைல்கள் கடந்து சென்று ஒரு குடம் தண்ணீருக்காக அவர்கள் சிரமப்படுவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம்.
காசு கொடுத்து பணம் கொடுத்து தண்ணீரை பெற்று பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அவலமான சூழல். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறத்திலே தண்ணீரை வீணாக வீண்வரயம் செய்யக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து வருகின்றோம். இறைவன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தில் கூறுகின்ற பொழுது, சும்ம லதுஸ் அலுன்ன யௌமைதின் அனின் நயீம், உங்களுக்கு வழங்கப்பட்ட தண்ணீர் என்னும் அருள் கொடையை பற்றி, பேருபகாரத்தை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். நான் உங்களுக்கு தண்ணீரை தந்தேனே, அதை முறையாக நீங்கள் பயன்படுத்தினீர்களா, வீண்வரயம் செய்தீர்களா என்று ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் இறைவன் விசாரிப்பான் என்பதை அந்த வசனத்தின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அருமையானவர்களே, இறைவன் திருக்குரானிலே ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே குறிப்பிடுகின்றார். குலு வஷ்ரபு வலா துஸ்ரீஃபு, உங்களுக்கு பசியாக இருக்கின்றதா, தாகமாக இருக்கின்றதா, இறைவன் உங்களுக்கு எதை ஆகுமாக்கி வைத்தானோ அதை நீங்கள் சாப்பிடுங்கள். இறைவன் உங்களுக்கு எதை ஆகுமாக்கி வைத்தானோ அதை பருகுங்கள். சாப்பிடுவது குற்றம் அல்ல, தண்ணீர் அருந்துவது குற்றம் அல்ல. ஆனால் வலா துஸ்ரிஃபு, நீங்கள் அதை வீண்வரயம் செய்யாதீர்கள். சில திருமணங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது சாப்பிடுவதற்காக அமரக்கூடியவர்கள் பந்தியில் அமர்ந்த பின்னால், இலையில் உணவை வைத்த பின்னால், அடுத்து நம்ம பக்கம் உணவு கொண்டு வருவாங்களா கொண்டு வர மாட்டாங்களா என்று எண்ணிக்கொண்டு தேவையை விட அதிகமாக உணவை வாங்கி சாப்பிட முடியாமல் உணவை வைத்து இலையை மூடி விடுவார்கள். இதற்கு பேர் தான் இஸ்ராஃப், வீண்வரயம் செய்தல். பாட்டில்ல தண்ணி வைக்கிறாங்க திருமணங்கள்ல, கால் பாட்டில் குடித்து விட்டு முக்கால் பாட்டில் தண்ணீரை அப்படியே குப்பையிலே தூக்கி எறிவார்கள். தண்ணீருடைய அருமை அவர்களுக்கு தெரியவில்லை, உணவின் அருமை அவர்களுக்கு தெரியவில்லை. சாப்பிட்டு முடித்த பின்னால் அந்த தண்ணீரை கையோடு கொண்டு சென்றால் என்ன, அடுத்தடுத்து தாகம் எடுக்கத்தானே போகிறது. கொண்டு சென்ற தண்ணீரை தாகம் எடுக்கின்ற பொழுது நாம் அருந்திக் கொள்ளலாமே. அந்த சிந்தனையெல்லாம் இல்லாமல் எல்லா சமுதாயத்தவர்களின் திருமணங்களிலே பார்க்கின்ற பொழுது முக்கால் பாட்டில் தண்ணீர் அப்படி வீணாக குப்பை தொட்டியிலே வீசி எறியக்கூடிய ஒரு காட்சியை பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். இறைவன் அதைத்தான் கூறுகின்றான், சாப்பிடுங்கள், அளவோடு சாப்பிடுங்கள், அருந்துங்கள், வீண்வரையும் செய்யாதீர்கள் என்று இந்த வசனங்கள் மூலமாக இறைவன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அப்ப அளவை விட அதிகமாக அதை பயன்படுத்துவதற்கு பெயர்தான் வீண்விரயம். இது ஒரு தவறான செயல், இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டிய ஒரு செயல். தாராளமயமாக தண்ணீர் கிடைப்பதினால் அதனுடைய அருமை நமக்கு தெரியாமல் இருக்கிறது. இறைவன் நாடினால் மழையை நிறுத்திவிட்டால், பூமியிலே தண்ணீரை வற்றச் செய்து விட்டால், ஒரு சொட்டு தண்ணீருக்காக நாம் படுகின்ற பாடு இன்றைக்கு சமுதாயத்திலே ஆயிரம் அடி கிணற்றிலே இறங்கி தண்ணீரை வெளியே எடுத்து வரக்கூடிய ஒரு அவலமான சூழலை கூட இந்தியாவிலே பல இடங்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். உயிரை பணயம் வைத்துக் கொண்டு பள்ளங்களிலே கிணறுகளிலே பெண்களும் சிறுவர்களும் முதியவர்களும் இறங்கி ஒரு டம்ளர் அல்லது ஒரு குடம் தண்ணீர் அவர்கள் மேலே கொண்டு வந்து நூற்றுக்கணக்கான மைல்கள் கடந்து செல்லக்கூடிய ஒரு காட்சியினை பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். சில வீடுகள்ல என்ன செய்யறாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் வீட்டை கழுவி விடுவார்கள், தண்ணீரை வீண்விரயம் செய்வார்கள். குளிக்கிறோம் என்ற பெயரிலே ஆயிரம் லிட்டர் தண்ணீரை கூட அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். கழிவறைக்கு சென்றவர்கள் அவங்க குளிக்கிறாங்களா கழுவுறாங்களா சந்தேகமாக இருக்கிறது. கழிவறைக்கு சென்று வந்த பின்னால் தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும் மார்க்கம் சொல்லுகிறது. ஆனால் அந்த தண்ணீரிலும் அளவோடுதான் நாம் பயன்படுத்த வேண்டும். ஆடைகளை துவைக்கிறோம் என்ற பெயரிலே எவ்வளவு தண்ணீர்கள் வீணாக்கப்படுகிறது. தொழுகைக்காக சுத்தம் செய்ய வேண்டும். ஒது என்று சொல்வார்கள், அங்க சுத்தி செய்தல். அந்த ஒது செய்கின்ற பொழுது வாயை மூன்று முறைதான் கொப்பளிக்க வேண்டும். ரெண்டு மூக்குகளையும் மூன்று முறைதான் சுத்தம் செய்ய வேண்டும். முகத்தை மூன்று முறைதான் கழுவ வேண்டும். கைகளையும் கால்களையும் மூன்று முறைதான் கழுவ வேண்டும். மார்க்கம் அதைத்தான் சொல்லி காட்டுகிறது. தண்ணீர் இருக்கிறது என்பதற்காக நாம அளவுக்கு அதிகமாக ஐந்து முறைகள் ஆறு முறைகள் முகத்தை கழுவினால், கையை கழுவினால், வாய் கொப்பளித்தால், மூக்கை சுத்தம் செய்தால் அவன் குற்றவாளியாக ஆக்கப்படுவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஒளி செய்றாங்க.
மூன்று முறைக்கு அதிகமாக அவர் ஒவ்வொரு உறுப்புகளையும் கழுவுகின்றார். இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹாத சரஃப், இது என்ன வீண் விரயம் என்று சொல்கிறார்கள். அப்ப சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அஃபில் உலூஇ சரஃபுன், ஒழு செய்வதிலும் வீண் விரயம் இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆமாம், ஒழு செய்வதிலும் வீண் விரயம் இருக்கத்தான் செய்கிறது. வயின் குன்த அலா நகரின் ஜாரின், ஓடக்கூடிய தண்ணீர் ஓடக்கூடிய ஆற்றில் அமர்ந்து கொண்டு நீ ஒழு செய்தாலும் மூன்று முறைதான் உன் உறுப்புகளை நீ கழுவ வேண்டும். மூன்றுக்கு பதிலாக நான்கு தடவையோ ஐந்து தடவையோ ஆறு தடவையோ நீ கழுவினால் நீ நேரங்களை, காலத்தை வீண்வரையம் செய்கிறாய். காலம் என்பது பொன் போன்றது என்று சொல்வார்கள், அது தவறு. காலம் என்பது உயிரை போன்றது. பொன்னை இழந்தாலும் பொன்னை நாம் திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் காலத்தை இழந்து விட்டால் சென்று போன காலத்தில் ஒரு வினாடியை கூட நாம் திரும்ப பெற்றுக்கொள்ளவே முடியாது. எனவே ஓடுகின்ற தண்ணீர் ஓடுகின்ற ஆற்றில் நீ அமர்ந்து கொண்டு ஒழு செய்தாலும் ஒரு உறுப்பை மூன்று முறைதான் நீ கழுவ வேண்டும். நான்காவது முறை கழுவினால் நீ தண்ணீரை வேஸ்ட் ஆக்கல, வீணாக்கல, நேரத்தை வீணடிக்கிறாய். அதை பற்றி நீ விசாரிக்கப்படுவாய். சும்மா லதுஸ் அலுன்ன யௌமைதின் அனின் நயீம், காலம் என்னும் பேருபகாரத்தை பற்றி நீ விசாரிக்கப்படுவாய் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வசனத்தை இறக்கி வைக்கின்றார். வீண்விரயம் செய்வது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம் அல்ல. எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், ஆடை விஷயமாக இருக்கட்டும், வீடு கட்டுவதாக இருக்கட்டும், பேசுவதாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் ஒரு அளவோடுதான் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமாக செல்லும் பொழுதுதான் அதை நாம் வீண் விரயம் என்று சொல்லுகின்றோம். வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் ஒருபோதும் அல்லாஹுடைய நேசத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. தொழுகிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, சக்காத்து கொடுக்கறாங்க, தர்மம் செய்யறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆனா வீண் விரயம் செய்தால் அல்லாஹ் அவர்களை நேசிக்கவே மாட்டார். திருக்குரானுடைய ஆறாவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வலா துஸ்ரிஃபு, நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நிச்சயமாக இறைவன் வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை நேசிக்கவே மாட்டான். வீண் விரயம் செய்வது யாருடைய செயல்? பாவிகளின் செயல்.
ஃபிரௌன் தன்னை இறைவன் என்று சொன்னான். அடக்குமுறையாக இந்த உலகத்தில் வாழ்ந்தான், அதிகாரம் செலுத்தினான். அவனை பற்றி இறைவன் குறிப்பிடுகின்ற பொழுது வீண்வரயம் செய்யக்கூடியவனாக இருந்தான். அப்ப ஃபிரௌனுடைய செயல் பாவிகளின் செயல், அதை நல்லடியார்கள் செய்ய முடியுமா? இறைவனுடைய பாதையிலே தான தர்மம் செய்வதாக இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் அள்ளி நாம் செலவு செய்வதும் கூடாது. அதுவும் இஸ்ராஃப், வீண்வரயம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அளவோடுதான் நாம் கொடுக்க வேண்டும். இருக்கின்ற எல்லா செல்வத்தையும் அள்ளி ஏழைகளுக்கு கொடுத்து விட்டால் கொடுத்தவன் தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் கையேந்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். எனவே அங்கும் அளவோடுதான் நாம் செலவு செய்ய வேண்டும். திருக்குர்ஆனுடைய மற்றொரு பக்கத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். நாற்பதாவது அத்தியாயம் சூரத்துல் காஃபிர், அதிலே நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே இறைவன் குறிப்பிடுகின்றான், இன்னல் முஸ்ரிஃபீன ஹும் அஸ்ஹாபுன் நார், நரகவாதிகள் என்று சொல்லுகின்றான். வீண்வரையம் செய்யக்கூடியவர்கள் சொர்க்கத்திற்கு செல்லவே முடியாது, நரகத்திற்குத்தான் அவர்கள் செல்வார்கள். இன்றைக்கு எத்தனையோ திருமணங்களை நாம் பார்க்கின்றோம். வீண்வரயங்கள், ஏகப்பட்ட வீண்வரயங்கள். லைட்டுகளை பார்த்தா, ஜோடனைகளை பார்த்தால் அதிலே ஒரு பத்து ஏழை குமர்களுக்கு நாம் திருமணம் செய்து வைத்து விடலாம். அந்த திருமணங்களிலே ஏகப்பட்ட வீண்வரயங்கள் செய்யப்பட்டிருக்கும். சாப்பாட்டிலே அறுபது வகைகள், எழுபது வகைகள் அங்கே பரிமாறப்படும். அமரக்கூடியவர்கள், சாப்பிடுவதற்காக அமரக்கூடியவர்கள் ஒன்று இரண்டு வகைகளை மாத்திரம் சாப்பிட்டு விட்டு அப்படியே இலையை மடக்கி வைத்து விடுவார்கள். அதெல்லாம் குப்பை தொட்டிக்கு தான் போகும். எத்தனை ஏழைகள் ஏற்கப்படுகிறார்கள் தெரியுமா? ஏங்குகிறார்கள் தெரியுமா? நம்ம வீட்லயும் குமர்கள் இருக்குத, குமர்கள் கரையேற மாட்டேங்குத, இங்க வீண்வரையும் செய்யறாங்களே என்று அவர்கள் ஏங்கினால் அந்த தம்பதிகளின் வாழ்க்கை எப்படி உருப்படும்? யாராவது அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வார்களா? நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவேதான் இறைவன் குறிப்பிடுகின்றான், அன்னல் முஸ்ரிஃபீன ஹும் அஸ்ஹாபுன் நார், வீண்வரயம் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் நரகவாதிகள், சாபத்திற்குரியவர்கள் என்று இறைவன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். மற்றொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வஅஹ்லக்னல் முஸ்ரிஃபீன், வீண்வரயம் செய்யக்கூடியவர்களை அழித்து நாம் நாசமாக்கி விட்டோம்.
தேவைப்படுகின்ற நேரத்தில் தேவையை விட அதிகமாக நாம் செலவு செய்தால் நமக்கென்று ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் தேவைக்கு கூட காசு இல்லாமல் போய்விடும். தேவையை விட அதிகமாக வீண் விரயமாக தண்ணீரையோ உணவையோ உடையையோ மற்ற மற்ற காரியங்களையோ நாம் செய்தால் அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற காலகட்டத்தில் நமக்கு ஒன்றுமில்லாமல் போய்விடும். அழிந்து நாசமாகி விடுவோம். அல்லாஹ் அழித்து விடுவான் என்பதை இந்த வசனங்கள் சொல்லி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பாக வரக்கூடிய வாரங்களில் தொடர்களில் பார்ப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக. வீண்விரயம் செய்யாமல் அளவோடு செலவு செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.